அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு பெண்ணை தவறுதலாக முத்தமிட்டு விட்டேன், எனக்கு தண்டனையை கொடுங்கள், அதற்குரிய தீர்வை கொடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகிறார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த பதிலையும் அளிக்கவில்லை. தொழுகையின் நேரம் வருகிறது. அவர் தொழுகையில் கலந்து கொள்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே தொழுகை முடிந்ததற்கு பிறகு வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழரே, அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கிறான் தொழுகையை குறித்து. இன்னல் ஹஸனாத்த யுத்ஹிப்ன ஸய்யிஆத், பாவங்களை நன்மைகள் அழித்துவிடும் இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதினார் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அவர் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, இது எனக்கு மட்டும் உரித்தானதா என்று. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, என் உம்மத்தை சார்ந்த எல்லோருக்கும் இது உரித்தாகும். தொழுகை அந்த பாவத்தை நீக்கும், இறைவனின் பக்கம் அவனை நெருக்கமாக்கும், இறைவனிடத்திலே அவனை சுத்தப்படுத்தும்.